Hi all, praise God. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவேளையில, இந்த ஓய்வு நாளில் தேவனுடைய காரியங்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள நிச்சயமாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கால வேளை அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தர் இந்த புதிய நாளில் கொண்டு வருவாராக. ஆமென். நம்ம ஒரு அருமையான வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எரேமியா 32:17 இவ்வண்ணமாக சொல்லுது, ஆண்டவரே, உம்மால செய்ய முடியாத அதிசயமான ஒரு காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி, அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் நம்புகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவர் என்ற அந்த அற்புதமான தெய்வத்தினால செய்ய முடியாத ஒரு காரியம் ஒன்றுமே கிடையாது. அவரால் ஒரு நொடியில, ஒரு செகண்ட்ல, ஒரே ஒரு நிமிஷத்துல உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதங்களையும் அதிசயங்களையும் கொண்டு வர அவர் வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றிலும் மேலான தேவனாக இருக்கிறார். எல்லாவற்றிலும் மகத்துவம் உள்ள தேவனாக இருக்கிறார். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய அதிசயங்களையும், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நிச்சயமா கவலைப்படாத. நீ நம்புகிற, நீ உட்கார்ந்து இப்ப கேட்டுக்கொண்டிருக்கிற உண்மையுள்ள தேவனாகிய கர்த்தராக இயேசு கிறிஸ்து, அவரால் செய்ய முடியாத ஒரு காரியம் இந்த உலகத்துல இல்ல. சோ இன்னும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இல்ல சின்ன காரியங்கள் எது இருந்தாலும் சரி, ஆண்டவர் பெரிய பெரிய மாற்றத்தை இந்த புதிய நாள்ல கொண்டு வருவாராக. நம்பு, இன்னைக்கு கூட உனக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். நம்பு, இன்னைக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கர்த்தர் உனக்கு செய்வார். நம்பு, இன்னைக்கு மட்டுமே உனக்கு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு மிகப்பெரிய நன்மையை கர்த்தர் உனக்கு கொண்டு வருவார். கர்த்தரை நம்பு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்பு, உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வருவார். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நண்பர் ரட்சகராக இயேசுவே, இந்த அருமையான வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, no worry, don't worry. ஆண்டவர் உங்களுக்கு மிகப்பெரிய அதிசயங்களை அவர் செய்வார். Because அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. ஆமென். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை என் தேவன் உங்களோட கூட இருப்பாராக. ஆமென்.